Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி கொடம்புளி போட்டு கெண்டை மீன் குழம்பு வைக்க போகிறோம். கொடம்புளியும் கெண்டை மீனும் சேர்த்து குழம்பு வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக நம்ம புளி போட்டு மீன் குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, அது வந்து எலுமிச்சம்பழம் அளவு போடுவோம், இல்லைன்னா ஒரு தக்காளி பழம் அளவு கொஞ்சம் நிறையா போடுவோம் நம்ம புளி. ஆனால் அதில் எந்த நன்மையும் கிடையாது. நம்ம புளியில் வந்து அவ்வளோவா சூடுன்னு தான் சொல்லுவாங்க அதை சாப்பிடும்போது. ஆனால் கொடம்புளி வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு, மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது, வெயிட் லாஸ்க்கு நல்லது, பிபி சுகர் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து குளிர்ச்சி பண்ணும். இது வந்து அந்த புளி மாதிரி நம்ம அதிகமாக ஊற வைக்க வேண்டாம். இங்கே பாருங்கள், இது சின்ன சின்ன பீஸாக இருந்தது, ஊற வச்சோன்னே இவ்வளோ பெருசாகிடுச்சு. இதில் ஒரு 5 பீஸ் போட்டிருக்கேன் நான். அங்கே 5 பீஸு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சிடணும். இதை வந்து கரைக்கக்கூடாது, வெந்நீர் ஊற்றக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. சாதாரணமான பச்சை தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே போதும், புளி ரெடியாக இருக்கும். 1 கிலோ கெண்டை மீன் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக குழம்புக்கு போட்டுக்கலாம், கொஞ்சம் எடுத்து வறுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இதெல்லாம் குழம்புக்கு போட்டுக்கலாம். ஒரு 5 பீஸ் எடுத்து வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மண் சட்டியில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். சட்டியில் வந்து ஒரு அரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்து அரை ஸ்பூன் வெந்தயம் மட்டும் போட்டு தாளிச்சிக்கிறேன். கடுகு போட்டிங்கன்னா அந்த வாசனை வந்து சாம்பார் மாதிரி ஆகிடும். வெறுமனே வெந்தயம் போட்டால் தான் அந்த மீன் குழம்பு வாசனை நல்லாயிருக்கும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், ரொம்ப சின்ன சின்னதாக இருந்ததால் நான் முழுசாகவே உரிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் முழுசாக தான் உரிச்சு போட்டிருக்கேன். 200 கிராம் சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துடலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்ச உடனே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இஞ்சியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டையுமே இதில் போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடியாக கட் பண்ணி போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படி உடச்சி கூட போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா மீன் கவிச்சி தன்மை இல்லாமல் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம்.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ குழம்பு மிளகா பொடி அளவாக எடுத்து வச்சுருக்கேன். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு 6 ஸ்பூன் வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு ஸ்பூனு கலருக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். கேரளா ஸ்டைலில் உங்களுக்கு கொடம்புளி குழம்பு வேணும் அப்படின்னா இந்த குழம்பு மிளகாத்தூள் போடக்கூடாது. இந்த தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு தான் போடுவாங்க அவங்க. அப்படியே கொதிச்சோடனே உப்பு மீனை போட்டு இறக்கிடுவாங்க. கொடம்புளிலாம் போட்டுட்டு மீனை போட்டு இறக்கிடுவாங்க. அது மாதிரி வேணால் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது வந்து இந்த மாதிரியும் செய்வாங்க. இது நல்லா திக்காக இருக்கும் டேஸ்ட்டு. இது நம்ம ஊர் ஸ்டைலு. இது நல்லாயிருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும் இது நம்மளுக்கு. இது வந்து குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு எல்லாமே கலந்து போகிறதால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு திக்காக இருக்கும். மீன் வந்து கவுச்சி அடிக்காது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக வதக்கி விட்டுருங்க கொஞ்ச நேரம். ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகணும், அவ்வளோதான். இந்த புளியை வந்து அப்படியே போட்டுறணும், ஒன்றுமே பண்ணக்கூடாது, அப்படியே போட்டுறணும். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். சாதா புளி மாதிரி கரைச்சி வடிகட்டுறது அதெல்லாம் ஒன்றுமே அதில் வேலையே கிடையாது நம்மளுக்கு. ஊற வச்சு அப்படியே ஊற்றிடலாம். எல்லாத்தையுமே கலந்துட்டு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எது குறையுதோ போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே போடணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. நல்லா திக்காக இருக்கும். குழம்பு வந்து டேஸ்ட் கொடுக்கும் தேங்காய்.
ஒரு 4 பீஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம். ஆளுக்கு ஒரு பீஸ்னு கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. அதிகமாக போட்டுட்டிங்கன்னாக்கா குழம்பு வந்து புளிச்சு போயிடும். அதனால் தேவைப்படுற அளவுக்கு மட்டும் போடுங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து ஒரு சின்ன பீஸு வெல்லம் போடுறேன் நான். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. நான் ஆனால் போடுவேன். இது போட்டால் தான் அந்த காரம் வந்து தூக்கலாக தெரியாது. காரம் உப்பு எல்லாமே சமமாக தெரியும். இல்லைனாக்கா நமக்கு காரம் தூக்கலாக தெரியும், உப்பு தூக்கலாக தெரியும், ஒரு ஏதோ ஒன்று குறையிறா போல் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு துண்டு வெல்லம் போட்டுட்டிங்கன்னா எல்லாத்தையுமே அது சமப்படுத்திடும். குழம்பு செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் வந்து உப்பு காரம் எல்லாமே சரி பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. ரொம்ப காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா சொன்ன மாதிரி ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க, சரி பண்ணிடும் அது. இந்த சமயத்தில் மீனெல்லாம் போட்டுருவோம். மல்லித்தழை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை மேலே போட்டுருவோம். போட்டுட்டு சிம்மில் வச்சு வேக வைங்க. அதிக சூடில் வைக்காதீங்க, ஏன்னா மண் சட்டி இல்லைங்களா, ரொம்ப சூடாயிரும். நம்ம நிறுத்தினதுக்கு அப்புறமுமே கூட அது கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் இதை வைக்கக்கூடாது, மீன்லாம் உடஞ்சிரும். இதை மீனை போட்டுட்டு மூடிட்டு சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும், மீன் வெந்துடும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, இதை திறந்துடும். மீன்லாம் பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இந்த மாதிரி வேகணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னாக்கா உடஞ்சி போயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்டியில் இருக்கிற சூடுலேயே மீதி வெந்து போயிடும். ஒரு சின்ன டிப்ஸு, மத்தியானம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு முடித்த உடனே மறக்காமல் அதில் இருக்கிற கொடம்புளியெல்லாம் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி கொடம்புளியெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு கப்பில் போட்டு எடுத்து வச்சுருங்க. இதை வெறும் வாயிலே கூட சாப்பிடுவாங்க, ஊறுகாய் மாதிரி தான் இருக்கும். உடம்புக்கு நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லது, பிபி சுகருக்கு நல்லது, செரிக்கும், எந்த வித கெடுதலும் பண்ணாது, உடம்புக்கு நல்லது தான் பண்ணும். ஆனால் குழம்புலையே போட்டிருந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் குழம்பு வந்து ஓவராக புளிப்பாயிடும். அதனால் மதியம் சாப்பிட்டுட்டு மீன் குழம்பு எடுத்து பேக் பண்ணும்போது இந்த குடம்புளியெல்லாம் எடுத்துட்டு வச்சுருங்க. இல்லைனாக்கா நைட் சாப்பிடும்போது புளிப்பு அதிகமாக இருக்கும்.
குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம சாதா புளி போட்டு வைக்கிறத விட இந்த புளி போட்டு வைக்கிறத நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. இந்த புளி நமக்கு உடம்பு சேர்த்துக்கிட்டா ஒன்றுமே செய்யாது, நல்லதை தான் கொடுக்கும், நல்லா செரிக்கும், உடம்புக்கு நல்லது. சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.